திருப்புகழ் 480. அக்குப் பீளை முழா இழை மூளையொடு உப்பு காய் பனி நீர் மயிர் தோல் குடி குடில் அப் புச்சி புழுவொடு அடை ஆர் தசை உற மேவி அத்திப்பால் பல நாடி குழாய் அள் வழுப்புச் சார் வலமே விளை ஊளைகொள் அச்சுத் தோல் குடிலாம் அதிலே பொறி விறகாளர் சுக்கத்து ஆழ் கடலே சுகமாம் என புக்கிட்டு ஆசை பெண்ணாசை மண்ணாசைகள் தொக்கு தீவினை ஊழ்வினை காலமொடு அதனாலே துக்கத்தே பரவாமல் சதாசிவ முத்திக்கே சுகமாக பராபர சொர்க்க பூமியில் ஏறிடவே பதம் அருள்வாயே. தக்கத் தோகிட தாகிட தீகிட செக்கச் சேகண தாகண தோகண தத்தத் தானன டீகுட டாடுடு என தாளம் தத்தி சூரர் குழாமொடு தேர் பரி கெட்டு கேவலமாய் கடல் மூழ்கிட சத்திக்கே இரையாம் எனவே விடு கதிர்வேலா. திக்கத் தோகண தாவெனவே பொறு சொச்சத் தாதையர் தாம் எனவே திரு செக்கர் பாதமதே பதியா சுதி அவை பாட செப்பொற் பீலி உலா மயில் மாமிசை பக்கத்தே குரமாதொடு சீர்பெரு தெற்கு கோபுர வாசலில் மேவிய பெருமாளே. ஊழ்வினை காலமொடு அதனாலே துக்கத்தே பரவாமல் சதாசிவ முத்திக்கே சுகமாக பராபர சொர்க்க பூமியிலேறிடவே பதம் அருள்வாயே. சீர்பெரு தெற்கு கோபுர வாசலில் மேவிய பெருமாளே. செம்பொன் பீலி உலா மயில் மாமிசை பக்கத்தே குரமாதொடு சீர்பெரு தெற்கு கோபுர வாசலில் மேவிய பெருமாளே. தக்கத் தோகிட தாகிட தீகிட செக்கச் சேகண தாகண தோகண தத்தத் தானன டீகுட டாடுடு என தாளம் தத்தி என்ற ஒலி உண்டாக தாளங்களின் ஒலியை பரப்பி அசுரரின் கூட்டத்துடன் அவர்களின் தேர்களும் குதிரைகளும் அழிந்து கீழ்நிலையை அடைந்து கடலில் மூழ்குமாறு சக்திவேலுக்கே எல்லாம் உணவாய் ஆயின என்று கூறும்படி செலுத்திய ஒளி வேலை ஏந்தியவனே. திக்கத் தோகணதா என்று நடனம் செய்கின்ற குற்றமற்ற மூர்த்தியான நின் தந்தையார் கூத்தப் பெருமானே நீ என்று கூறுமாறு அழகிய சிவந்த திருவடியை பூமியில் பதித்து இசை ஒலிகள் எழ செம்பொன் நிற தோகை விளங்குகின்ற மயில் மீது பக்கத்தில் குறமகள் வள்ளியுடன் நடித்துச் சிறப்புடன் தெற்கு கோபுர வாசலில் வீற்றிருக்கின்ற பெருமாளே. கண்ணில் பீளை அழுக்கு மேல் எழுதல்.
கோழை, மூளையில் வீங்கிடும் புரை குழல், மச்சம் தரும் கெட்ட நீர், மயிர், தோல், வளைவுடைய நாக்குப்பூச்சி, புழு இவையெல்லாம் அடைந்து நிறைந்துள்ள புலால் பொருந்தப் பெற்று எலும்பின் பக்கங்களில் பல நாடிகள், அத்திப்பால் பல நாடி குழாய்கள், காது குறும்பி என்று இவை சேர்ந்து பலவிதமாக விளைகின்ற ஊத்தைகளை கொண்ட அடையாளங்கள் வாய்ந்த தோலுடன் அமைந்த குடிசையான இந்த உடலில் ஐம்புலன்கள் மிகவும் தந்திரம் உடையவர்கள். கனவுடன் ஒதுங்கியதும் ஆழமான கடல் போன்றதுமான வாழ்வே இன்பமுடையது என எண்ணி அதில் ஈடுபட்டு மண், பெண், பொன் ஆசைகள் சேர்ந்து தீவினை ஊழ்வினை என்ற இவற்றின் காலக் கொடுமை காரணமாக துயரம் மிகுந்து வேதனை அடையாமல் எப்பொழுதும் மங்களமாய் உள்ள முக்தி நிலையிலே சுகமாக மிகவும் மேம்பட்டதாக சொர்க்க வீட்டில் நான் சேருமாறு நின் திருவடியை எனக்கு அளித்து அருளுக, எனக்கு அளித்து அருள்வாயாக என்று வேண்டியவாறு சுக்கத்து ஆழ்கடலே சுகமாம் என புக்கிட்டு ஆசை, பெண்ணாசை, மண்ணாசைகள் தொக்கு தீவினை ஊழ்வினை காலமுடு அதனாலே துக்கத்தே பரவாமல் சதாசிவ முத்திக்கே சுகமாக பராபர சொர்க்க பூமியில் ஏறிடவே பதம் அருள்வாயே. சீர்பெரு தெற்கு கோபுர வாசலில் மேவிய பெருமாளே.